அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்னைக்கு உமர் ரலி அல்லாஹ் அவர்களின் வரலாறை பற்றி பார்ப்போம். பெயர் உமர், சிறப்பு பெயர் அபுல் ஹப்ஸ், குறிப்பு பெயர் ஃபாரூக் ஆகும். தந்தையின் பெயர் ஹத்தாப், தாயாரின் பெயர் கத்திமா. உமர் ரலி அல்லாஹ் அவர்களின் வம்சாவளி தொடர் எட்டாவது தலைமுறையில் அண்ணலாரின் வம்சாவளியோடு இணைகிறது. குறைசிகளில் எல்லோரையும் விட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வன்மையாக எதிர்த்தோர் இருவர், அபுஜகல் மற்றும் உமர். இதன் காரணமாக தான் பேரில் யார் ஒருத்தரை கொண்டு இஸ்லாமை வலிமைப்படுத்துவாயாக என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். இதை தூதரின் துவா உமருக்கு சாதகமாகிவிட்டது. இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னால் இஸ்லாத்திற்கு எதிரான துவேஷத்தை வெளிக்காட்டுபவராக உமர் இருந்தார். ஆனால் கடுமையாக கொடுமையாக நடந்து கொண்ட போதிலும் அவரால் ஒரே ஒரு நபரை கூட இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு வர முடியல. இப்போது அவருக்கு முன்னால் ஒரே ஒரு வழிதான் இருந்தது. இஸ்லாமின் தூதரான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவதுதான் அவ்வழி. வாளை கை எடுத்துக்கொண்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி கிளம்பி விட்டார். வழியில் நுஐம் இப்னு அப்துல்லா எதிர்த்து வந்தார். வேகமாக செல்லும் உமரை பார்த்து எங்கே என்று கேட்டார். உமர், முகமதை கொண்டு விடத்தான் போயிட்டு இருக்கேன் என்றார். அதற்கு முன்னால் உங்களுடைய வீட்டை கொஞ்சம் பாருங்க, உங்களுடைய தங்கையும் தங்கையின் கணவரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க என்றார் நைம். கோபம் திசை மாறியது. தமது தங்கையின் வீட்டை நோக்கி நடை போட்டார். அவருடைய தங்கை வீட்டில் இருந்தவாறு குரானை திலாவத் செய்து கொண்டிருந்தார். உமருடைய வருகையை அறிந்து வாயை மூடி மௌனமாகி விட்டார். ஓதிக்கொண்டிருந்த குரான் எல்லா தாள்களையும் ஒளித்து வைத்து விட்டார். ஓதும் சத்தத்தை உமர் கேட்டுவிட்டார். என்ன சத்தம் அது என்று அவர் தன் தங்கையிடம் கேட்டார். உமர் அலி ஏதாவது ஒன்று அவங்க அவங்களுடைய வரலாறை தொடர்ந்து கேட்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.